ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தென்னங்கன்று ஒன்று வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்சாங்க. அதுக்கு கொஞ்சம் தண்ணி விடலான்ட்டு இருக்கேன். தொட்டியில் தண்ணி இருக்குது. வெத்தலை கொடி நல்லா படர்ந்துருக்கு. சோறு மேலெல்லாம் ஏறுது. இங்கே குரங்கு தொல்லைகள் அதிகமாக இருக்கும். காயெல்லாம் பிச்சு போட்டு வச்சிருக்கு. சரி, நான் இப்போ கொஞ்சம் தண்ணி எடுத்து செடிக்கு விட்டுறேன். போதும் ஃப்ரெண்ட்ஸ், 3 பக்கெட் விட்டுருக்கேன். இப்போ அப்படியே கொஞ்சம் முருங்கைக்கீரை பறிச்சுக்கலாம் மதியானம் சாம்பாருக்கு. இது தொட்டியில் இருக்கிற தண்ணி.
இந்த வேப்பங்கண்ணெல்லாம் அந்த குரங்கு ஏறி எல்லாத்தையும் உடச்சி விட்டு இது நேராக கூட போக மாட்டேங்குது. 50 குரங்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். 50 குரங்கு, பெரிய குரங்கு, குட்டி குரங்கு எல்லாம் வரும். ஒரு ஒரு 3 பக்கெட் தண்ணி விட்ருக்கேன். ஒரு நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். குரங்கு காயெல்லாம் பிச்சு போட்டு வச்சிருக்கு. இதெல்லாமே ஹேண்ட் வாஷ் தான். கோல்டாக இருக்கிறதுனால தொடர்ந்து வேலை செய்ய முடியல. இப்போ இன்னைக்கு செகண்ட் சாட்டர்டே லீவு கிடச்சதுனால இன்னைக்கு வாஷிங் நடந்தது.